வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்ம ஆண் பெண்களின் ஏழு பருவங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஆண்களின் ஏழு பருவங்கள். பாலகன் 1லிருந்து 12 வயது வரைக்கும், விடலை 12லிருந்து 24 வயது வரைக்கும், காளை 24லேருந்து 36 வயது வரைக்கும், மீளி 36லேருந்து 48 வயது வரைக்கும், மறவோன் 48லேருந்து 60 வயது வரைக்கும், திறவோன் 60லேருந்து 72 வயது வரைக்கும், முதுமகன் 72 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பேர் முதுமகன். இது வந்து ஆண்களின் ஏழு பருவங்கள். அதுக்கு அடுத்தது பெண்களின் ஏழு பருவங்கள் பற்றி பார்ப்போம். பேதை, பெரும்பாலும் பெண்களின் பருவநிலை நிறைய பார்த்துருப்பீங்க, பார்க்கலாம். பேதை 5 வயதிலிருந்து 7 வயது வரைக்கும், பெதும்பை 8 வயதிலிருந்து 11 வயது வரைக்கும், மங்கை 12 வயதிலிருந்து 13 வயது வரைக்கும், மடந்தை 14 வயதிலிருந்து 19 வயது வரைக்கும், அறிவை 20லிருந்து 25 வயது வரைக்கும், தெளிவை 26லேருந்து 32 வயது வரைக்கும், பேரிளம் பெண் அப்படின்னா 33 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பேர் பேரிளம் பெண் சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இது வந்து 10th புக்கில் வரும், டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறாங்க, ஆல் கவர்மெண்ட் எக்ஸாம்லேயும் இந்த கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. கண்டிப்பாக பார்த்து பயனடைங்க. வாழ்த்துக்கள். இந்த ஆண் பெண் இருவர்களுடைய ஏழு பருவநிலைகள் இதுதான். ஸோ பெரும்பாலும் ஆண்கள் பற்றி கேட்குறது கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இந்த ஆண்களின் பருவநிலை ஏழு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.